இனிய உறவுகள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அதிக சத்து நிறைந்த சோயாவை யூஸ் பண்ணி வெஜ் நக்கெட்ஸ் தாங்க பண்ணியிருக்கிறோம். ரொம்பவே டேஸ்ட்டாக பண்ணியிருக்கேங்க. நல்லா மேலே மொறு மொறுன்ட்டு உள்ளே சாஃப்டாக சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இன்றைக்கி பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடுற எல்லாருக்குமே என்னுடைய வாழ்த்துக்கள். இப்போ வாங்க நம்ம ரெசிபி எப்படி பண்ணலான்னு பார்த்துடலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் தண்ணியை நல்லா கொதிக்க வச்சுருக்கேங்க. இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நம்ம சோயாவை இதில் சேர்த்துக்கலாங்க. நான் இன்றைக்கி ரெண்டு பாக்கெட் சேர்த்துருக்கிறேன். இரநூத்தம்பது கிராமுங்க ஒவ்வொரு பாக்கெட்டும். இப்போ நான் சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு இதை அப்படியே மூடி வச்சிடலாங்க. நல்லா எல்லாத்தையும் ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். இப்போ மூடி வச்சிடலாம் பாருங்கள். அதுக்கப்புறம் சோயாவை நார்மல் தண்ணியில் ரெண்டு தடவை நல்லா கழுவி எடுத்துக்கிட்டேங்க. இது நல்லா கூலிங் ஆயிடுச்சு. இப்போ நல்லா இதை பிழிஞ்சிக்கலாங்க. எவ்வளோக்கு உங்களால் பிழிய முடியுமோ அந்தளவுக்கு தண்ணி கொஞ்சம் கூட இல்லாமல் நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ நான் எல்லா சோயாவையும் பிழிஞ்சு ஒரு ஜாருக்கு மாற்றிக்கிட்டேங்க. இப்போ இதை கொர கொரப்பாக அடித்து எடுத்துக்கலாம். ரொம்ப வலுவலுன்னு அடிக்க வேண்டாம். இப்போ நான் அடித்து எடுத்துகிட்டு வந்துட்டேன் பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா அடித்து எடுத்துக்கலாம். இப்போ இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாங்க. இப்போ இது கூடவே நம்ம மசாலா சேர்த்துக்கலாங்க. ஒரு அரை ஸ்பூனுக்கு சீரகத்தூள், ஒரு முக்கால் ஸ்பூனுக்கு மல்லிப்பொடி, கால் ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு ஸ்பூனுக்கு வத்தப்பொடி சேர்த்துக்கலாம். ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த மசாலா எல்லா பக்கமும் படுறாப்புல நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ நான் எல்லாத்தையும் கலந்து விட்டுக்கிட்டேன். இப்போ இதில் ரெண்டு ஸ்பூனுக்கு கார்ன்ஃப்ளவர், ரெண்டு ஸ்பூன் அரிசி மாவு இப்போ இதில் சேர்த்துக்கலாங்க. நல்லா ஒரு பெரிய சைஸ் உருளைக்கிழங்க நல்லா வேக வச்சுட்டு தோல் எடுத்துகிட்டு மசிச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இந்த உருளைக்கிழங்கையும் இதில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், கொஞ்சமாக மல்லிச்செடி, கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகாவை கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இதெல்லாம் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா ஒரு தடவை மசிச்சு விட்டு நல்லா பிசைஞ்சிக்கலாங்க. தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். நல்லா கையிலேயே நல்லா மசிச்சு நல்லா சே பிசைஞ்சிக்குங்க. பாருங்கள், நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ இதிலேருந்து ஒரு சின்ன உருண்டையாக எடுத்து நல்லா உருட்டிக்கலாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா உருட்டி எடுத்துகிட்டு இதை நல்லா உள்ளங்கையில் வச்சு நல்லா ஒரு தடவை ப்ரெஸ் பண்ணுங்கள். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ப்ரெஸ் பண்ணுங்கள். ஓரங்களில் விரிஞ்சு வந்தாலும் நம்ம அதை நல்லா இந்த மாதிரி அமைக்கும் போது அதெல்லாம் சரியாக வந்துடும் நம்மளுக்கு. பாருங்கள், எவ்வளோ வலுவலுன்ட்டு எப்படி சூப்பராக வந்திருக்கு பார்த்தீங்களா? நம்ம எண்ணெய் எதுவுமே சேர்க்கலை. அப்படி இருந்தால் தான் அந்த மாவோட பதம் கரெக்டாக இருக்குன்னு அர்த்தங்க. பாருங்கள், இது போல் நான் எல்லாத்தையும் ரெடி பண்ணி எடுத்துக்கிறேன். பாருங்கள், நான் எல்லாத்தையுமே ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கலாங்க. இதில் ரெண்டு ஸ்பூனுக்கு மைதா மாவு சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஒரு கால் ஸ்பூனுக்கு மிளகு பொடி சேர்த்துக்கலாங்க. இப்போ ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்துட்டு தண்ணி ஊற்றி இந்த மாவை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி முதைய அதிகமாக சேர்த்துற வேண்டாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு இந்த மாவை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த பதத்துக்கு இருக்கணும் இந்த மாவு.
இப்போ நான் நல்லா கரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற நக்கட்ஸை இந்த மாவுக்குள்ளே இந்த பக்கமாக ஒரு தடவை அந்த பக்கமாக ஒரு தடவை நல்லா முழுக்கி எடுத்துகிட்டு அப்படியே பக்கத்துலேயே ஓட்ஸ் வச்சுருக்கேன். அதுலேயும் இந்த பக்கமாக ஒரு தடவை அந்த பக்கமாக ஒரு தடவை நல்லா பிரட்டி எடுத்து இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். உங்கள்கிட்ட ஓட்ஸ் இல்லைன்னா ப்ரெட் க்ரம்ஸில் கூட முக்கி எடுத்துக்கலாங்க. இல்லை ரவை இருந்தால் கூட அதில் கூட முக்கி எடுத்துக்கலாம். நான் இது போல் எல்லாத்தையும் ரெடி பண்ணி எடுத்துக்கிறேங்க. இப்போ ஒரு கடாயில் எண்ணெயை நல்லா ஹீட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிறத உள்ளே சேர்த்துக்கலாங்க. உள்ளே சேர்த்துட்டு இப்போ அடுப்பை சிம்மில் வைக்க வேண்டாம், மிதமான தீயில வச்சுக்கோங்க. ரொம்ப ஹைலையும் வைக்க வேண்டாம், ரொம்ப லோவ்லையும் வைக்க வேண்டாம். மிதமாக இருக்கும், மிதமான தீயில இருக்கும் பார்த்திங்களா, அதில் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம உள்ளே சேர்த்து ஒரு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ திருப்பி போட்டுக்கலாம். நல்லா ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து வரணும். இது நல்லா பொரிக்கும் போதையேவும் நல்லா வாசனை சும்மா கம கமன்னு செம்மையாக வருங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்ட்டு. இப்போ நம்மளுக்கு நல்லா வெந்து வந்துருச்சு. இதை எடுத்துக்கலாங்க. இது போல் எல்லாத்தையும் நான் பொரித்து எடுத்துக்கிறேன். பாருங்கள், இப்போ நம்மளுக்கு வெஜ் நக்கெட்ஸ் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. டேஸ்ட்டு அப்படி இருக்குங்க. நல்லா மேலே ஃபுல்லாக மொறு மொறுன்ட்டு உள்ளே சாஃப்டாக சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம வீட்டு குழந்தைகளுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸ் கணக்காக இது போல் செஞ்சு கொடுங்க. ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்பவே ஹெல்த்தியான ரெசிபின்னு கூட சொல்லலாங்க. பாருங்கள், நான் இன்றைக்கி இது செஞ்சுக்கிட்டு இருக்கும் போதே கெஸ்ட்டு வந்துட்டாங்க. அதனால் கடை கடன் காலி ஆயிடுச்சுங்க. இப்போ ஒரு ஆறு தான் நம்மளுக்கு வீடியோக்காண்டி இருக்கட்டும்னு சொல்லி இந்த வச்சுருக்கிறேன். இந்த வெஜ் நக்கட்ஸில் காரம் உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக வந்திருக்குது. ஒரு டீயோடு நீங்கள் சாப்பிடும் போது ரொம்ப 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 டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்களும் இது போல் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக வீடியோ பார்க்குறவங்களா இருந்தால் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய், அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாங்க.